Periyar கடவுளை எதிர்த்தார், மதத்தை எதிர்த்தார், சாஸ்திர சம்பிரதாயங்களை எதிர்த்தார், மனிதனை கொடுத்து கொளுத்தினார், எல்லாம் சரிதான். ஜாதி ஒழிப்புக்காக தந்தை பெரியார் அதையும் கடந்து இந்திய அரசியல் சட்டத்தையும் கொளுத்தினார் என்பதை மறந்துவிடக்கூடாது. ஒரு கட்டத்தில் காந்தியாரே ஐயா சொல்றாரு பொதுக்கூட்டத்தில், இது இப்படி தலையாட்டினாரா நாயக்கரே, நீங்கள் சொல்றதுதான் சரிதான், முதல்ல சுதந்திரத்தை அடைவோம், பின்னால இந்து மதத்தை சீர்திருத்தம் செய்வோம். தந்தை பெரியார் சிரிச்சு கொண்டே, அப்படி இந்து மதத்தில் கை வைத்தவர்களை உயிரோடு யாரும் விட்டு வைத்தது இல்லை. அதுதானே காந்தி வந்துச்சு. இந்தியா சுதந்திரம் அடைந்து விட்டதாக சொல்லுகிறார்கள். இதற்கு ஒரு அரசியல் சட்டம் இருக்கிறது. நான் கேட்கிறேன், சுதந்திர நாட்டில் ஜாதி இருக்கலாமா? ஜாதி இருந்தால் அது சுதந்திர நாடா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறு அன்றுதான் இந்திய அரசமைப்பு சட்டம் முழுமை பெற்ற நாள். இங்க வழக்கறிஞர் மதியலாம் வந்திருக்காங்க. அந்த தேதி வச்சார். அந்த தேதிக்குள் இந்த ஜாதியை பாதுகாக்கின்ற பகுதியை நீக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் அந்த தேதியில் எங்களுடைய தோழர்கள் காவல்துறைக்கு பட்டியல் கொடுத்து விட்டு பட்டப்பகலில் பகிரங்கமாக கொளுத்துவார்கள். அவன் கடவுள் பக்தனா கூட இருப்பான், நாமம் போட்டிருப்பான், பட்டை போட்டிருப்பான். திருப்பத்தூர்ல பெரியார் சிலையை கையை உடைச்சிட்டான். காலையில சாலை மறியல் நடக்குது. பட்டை போட்டும் உட்காந்துருக்கான், நாமம் போட்டும் உட்காந்துருக்கான், காய் வெட்டி போட்டும் உட்காந்துருக்கான். தொலைக்காட்சியாரன் கேட்குறான், ஒரு பட்டை போட்டு காய் வெட்டு கட்டவனை பார்த்து, ஏன் அவர் தான் சாமி இல்லைங்கிறவர், அவரு சிலையை உடைச்சா உனக்கு ஏன் கோவம் வருது? அதை தொலைக்காட்சியில் ஒளிபரப்புனாங்க. நான் பார்த்தேன். யோ, அவர் கடவுள் இல்லைன்னு சொல்கிறது நீ சொல்லி தான் எனக்கு தெரியணுமா? எனக்கு தெரியுங்க. என் பையன் அமெரிக்காவோட இன்ஜினியர், அந்த கிழவன் போட்ட பிச்சையா. நம்முடைய திராவிட இயக்க தமிழர் பேரவையினுடைய தலைவர் அருமை தோழர் சுபவீ சொன்னார்கள், இந்த மாநாட்டில் ஈரோட்டில் நடத்தலாம். இந்த ஈரோட்டில் திராவிடர்கள் நடத்திய சுயமரியாதை மாநாட்டில் தான் நீங்கள் பேசிட்டீங்களே. அது மட்டும் இல்லை, இந்த கோவை ஈரோடு என்பது அந்த காலத்தில் கோவை மாவட்டம் தான். அதனால் அந்த வகையில் கோவையில் நடத்துவதும் பொருத்தமானதாக இருக்கும் என்று நான் நிச்சயமாக கருதுகின்றேன். ஒரு எழுபது எண்பது ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு வீட்டுக்குடைய பெயர் சமதர்ம இல்லம் நினைச்சு பார்க்க முடியுமா? அந்த இல்லம் பேராசிரியர் சுபவீ அவருடைய தந்தையாருடைய இல்லம். அந்த ஊரில் என்ஆர் சாமி ராமசுப்பையா ரெட்டியார்கள். அந்த என்ஆர் சாமியுடைய மகனுடைய பெயர் சமதர்மம். எப்படியெல்லாம் இந்த இயக்க கருத்துக்களை ஏதோ மேடையில் பேசுறது இல்லை. பெரியார் கொள்கை என்பது இயக்கம் என்பது ஒரு வாழ்வியல் சிந்தனை.
அந்த அடிப்படையில் அந்த காலத்திலலாம் பார்த்தீங்கன்னா வாழ்வினையரோடு தான் வருவாங்க மாநாட்டுக்கு. இந்த சுயமரியாதைக்கு ஒரு காலண்டர்னு போட்டாங்க. இந்திராணி பாலசுப்ரமணியம், விசாலாட்சி சிவலிங்கம், இது மாதிரி அந்த பேரெல்லாம் போடுவாங்க. இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்கும்னு நினைக்க வேண்டியதாக இருக்குது. இந்த மாநாட்டில் கூட அதிகமாக பெண்கள் வந்திருக்க வேண்டும், வர வேண்டும் என்று இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். ஐயா ராமசுப்பையா அவர்கள் மறைந்த பொழுது தொலைக்காட்சியில் அந்த இயக்குநர்கிட்ட நான் பேசினேன், பொதிகை தொலைக்காட்சியில். இதை மாதிரி ராமசுப்பையா யாருங்க ராமசுப்பையான்னு கேட்டார். அவருக்கு ஒரு கிளாஸ் எடுத்தேன், அப்புறமும் படமும் அனுப்பிச்சேன். அப்பொழுது தொலைக்காட்சியில் படத்தோடு வெளிவந்தது என்பதையும் இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். அப்படி அடிப்படையில் சுயமரியாதை இயக்க தோழர்களாக இருந்தவர்கள் தங்களை விளம்பரப்படுத்திக் கொள்ளக்கூட விரும்புவது கிடையாது. விளம்பர வெளிச்சத்திற்கே வர மாட்டார்கள். கொள்கைதான், லட்சியம்தான். அந்த அடிப்படையில் தான் நம்முடைய இயக்கம் வளர்ந்திருக்கிறது. இந்த மாதிரி பின்னால் அரசியலுக்கு போவோம், அமைச்சராகவும் எல்லாம் கனவு கண்டு இந்த இயக்கத்துக்கு யாரும் வரல. இழப்பதை தவிர ஒரு ஒன்றும் இல்லை என்று தெரிந்திருந்தும் இந்த இயக்கத்திலே தோழர்கள் அணி அணியாக வந்து சேர்ந்தார்கள் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். இங்கே தொடக்க உரை நிகழ்த்திய சகோதரி கனிமொழி கருணாநிதி அவர்கள் ஒரு அருமையான உரையை நிகழ்த்தினார்கள், மிக பொருத்தமான உரை நிகழ்த்தினார்கள். அந்த உரைக்காக மீண்டும் ஒரு முறை என்னுடைய பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். இங்கே பேசியவர்கள் குறிப்பிட்டு விட்டார் முக்கியமான செய்திகள் எல்லாம். periyar கடவுளை எதிர்த்தார், மதத்தை எதிர்த்தார், சாஸ்திர சம்பிரதாயங்களை எதிர்த்தார், மனிதன்மை கொடுத்து கொளுத்தினார், எல்லாம் சரிதான். ஜாதி ஒழிப்புக்காக தந்தை periyar அதையும் கடந்து இந்திய அரசியல் சட்டத்தையும் கொளுத்தினார் என்பதை மறந்துவிடக்கூடாது. இந்திய அரசியல் சட்டம் இருபத்தைந்து இருபத்தாறாவது பிரிவு மத பாதுகாப்பு என்ற பிரிவின் அடிப்படையில் ஜாதியை பாதுகாக்கிறார். தீண்டாமை ஒழிக்கப்படுகிறது என்று சொல்லுது அரசமைப்பு சட்டத்தினுடைய பதினேழாவது பிரிவு. ஆனால் தீண்டாமை எங்கிருந்து வந்துச்சு? அதுக்கு மூலக்கூறு எங்கே? ஜாதி தானே. காந்தியார் கூட தீண்டாமை ஒழிப்பை பற்றி தான் பேசினார். ஹரிஜன்.
ஆனால் ஜாதி ஒழிப்புன்னு சொல்லல, வர்ணாசிரமத்தை நான் காப்பாற்றுகிறேன், நம்பிக்கை இருக்கிறதுன்னு சொன்னவர் காந்தியார். அந்த காந்தியாரோடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல தந்தை பெரியார் பெங்களூரில் மூணு மணி நேரம் பேசுகிறார். இந்து மதத்தை பற்றி பேசுகிறாரு. அதில் இருக்கின்ற பிறவி அடிமைத்தனம், பிறப்பிலேயே உயர்வு தாழ்வு, இவற்றையெல்லாம் பற்றி பேசுகிறார்கள். ஒரு கட்டத்தில் காந்தியாரே ஐயா சொல்கிறார் பொதுக்கூட்டத்தில், இது இப்படி தலையாட்டினாரா நாயக்கரே, நீங்கள் சொல்றதுதான் சரிதான், முதல்ல சுதந்திரத்தை அடைவோம், பின்னால இந்து மதத்தை சீர்திருத்தம் செய்வோம். தந்தை பெரியார் சிரிச்சு கொண்டே, அப்படி இந்து மதத்தில் கை வைத்தவர்களை உயிரோடு யாரும் விட்டு வைத்ததில்லை. அதுதானே காந்தி வந்துச்சு. நான் சொல்லும் ராமன் வேறு, அயோத்தி ராமன் வேறு என்று சொன்னவர் காந்தியார். ஆகா, ஆபத்தா வந்துடுச்சு, இவருக்கு ஒரு பெரிய செல்வாக்கு இருக்கு, இதை வைத்து இந்து மதத்திற்கு ஆபத்து வந்தது என்று திட்டமிட்டு தான் கொண்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சில் சுதந்திரம், ஜனவரியில் அஞ்சு மாதத்தில் காந்தியாருடைய உயிர் அவங்க பாஷையில் சொர்க்கத்துக்கு அனுப்பிச்சிட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு நவம்பர் மூன்றாம் தேதி தஞ்சையிலே ஜாதி ஒழிப்பு மாநாடு. தந்தை பெரியாருக்கு எடைக்கடை ரூபா நாணயம் எவ்வளவு? ஏழாயிரத்தி எழுநூற்றி நாலு ரூபா. இப்போ இருக்கிற பணத்தை நினைக்காதீங்க, அப்போல்லாம் வெள்ளி காசுகள். இன்னும் சொல்ல போனால் அந்த மாநாடு தான் இந்த இயக்கத்திற்கு நான் வருவதற்கு காரணமாக இருந்த மாநாடு. லட்சம் லட்ச மக்கள். அப்ப பெரிய கொள்கை ரீதியாக கவலைப்பட்டேன் என்று சொல்ல முடியாது. அப்போது எனக்கு தோன்றியதெல்லாம், கடவுள் இல்லை என்று சொல்லுகின்ற ஒரு தலைவருக்கு எடைக்கடை ரூபாய் நாணயம் கொடுப்பதும் லட்சக்கணக்கான மக்கள் திரண்டு நிற்பதும் எப்படி? ஒரு கேள்வி தான் வந்துச்சு. அந்த மாநாட்டில் தந்தை பெரியார் ஒரு கேள்வி எழுப்பினார். அந்த கேள்விக்கு இதுவரை பதில் இல்லை. இந்தியா சுதந்திரம் அடைந்து விட்டதாக சொல்லுகிறார்கள். பெரியாருடைய வார்த்தை ஒவ்வொன்றுமே ஜாக்கிர ஜாக்கிரதையாக பார்க்கணும். இந்தியா சுதந்திரம் அடைந்து விட்டதாக சொல்லுகிறார்கள். இதற்கு ஒரு அரசியல் சட்டம் இருக்கிறது. நான் கேட்கிறேன், சுதந்திர நாட்டில் ஜாதி இருக்கலாமா? ஜாதி இருந்தால் அது சுதந்திர நாடா?
அந்த கேள்விக்கு அருமை தோழர்களே இன்று வரை பதில் உண்டா? சொல்லுங்க. யாரும் இதுவரை யார் பதிலே இல்லை. அதே அரசியல் சட்டம் இருக்கு, அதே மத பாதுகாப்பு பிரிவு இருக்கு. சொல்றாரு நவம்பர் இருபத்தி ஆறு. ஏன் நவம்பர் இருபத்தி ஆறு தேர்வு செய்கிறாரு? இதுலேயும் ஒரு வரலாற்று குறிப்பு இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறு அன்றுதான் இந்திய அரசமைப்பு சட்டம் முழுமை பெற்ற நாள். இங்கே வழக்கறிஞர் மதியலாம் வந்திருக்காங்க. அந்த தேதி வச்சார். அந்த தேதிக்குள் இந்த ஜாதியை பாதுகாக்கின்ற பகுதியை நீக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் அந்த தேதியில் எங்களுடைய தோழர்கள் காவல்துறைக்கு பட்டியல் கொடுத்துவிட்டு பட்டப்பகலில் பகிரங்கமாக கொளுத்துவார்கள். லட்சம் லட்சம் ஏஞ்சிட்டு கைத்திருந்தாங்க. ஆனால் அரசாங்கம் என்ன செஞ்சது? நேரு பெரிய ஒரு கொஞ்சம் பகுத்தறிவாதிம்பாங்க, உலக சரித்திரத்தெல்லாம் கரைச்சி குடித்தவர். அந்த அரசாங்கம் இருந்துச்சு. நியாயமாக லட்சக்கணக்கான மக்கள் கூடிய மாநாட்டில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தை பற்றி அரசாங்கம் கவனம் செலுத்தியிருக்க வேண்டும். ஆனால் கவனம் செலுத்தினாங்க. சட்டத்தை கொளுத்தினால் என்ன தண்டனை கொடுக்கலாம்? இது வேடிக்கை என்ன தெரியுமா தோழர்களே? சட்டத்தை கொளுத்தினால் என்ன தண்டனை என்று சட்டத்தில் இடமில்லை. யாரும் நினைக்கல இப்படி ஆளு வருவாரு, சட்டத்தையே கையை வைப்பாரு, யாரும் நினைக்கல. அவசர அவசரமாக சென்னை மாநிலத்தில் ஒரு அவசர சட்டம் பிறப்பிக்கப்பட்டது. மூன்று ஆண்டு கடுங்காவல் தண்டனை. இதில் முக்கியமாக சொல்ல வேண்டிய நேரம், அப்படி திராவிட கழகத்திற்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் நல்ல உறவு இல்லை. அந்த சட்டம் கொண்டு வந்த பொழுது அதை எதிர்த்து அறிஞர் அண்ணா ஆற்றிய உரை வரலாற்று சிறப்புமிக்க உரை. சட்டத்தை கொளுத்துறதை பற்றி தான் நீங்க பேசுறீங்க, எதற்காக கொளுத்துகிறார் என்று அவர் சொல்லுகிறார் என்பதை பற்றி ஏன் இந்த அவை யோசிக்கவில்லை? எங்களை எதிர்த்து தான் பெரியார் பேசுகிறார், காமராஜரை அழைத்து தான் பேசுகிறார். ஏன் காமராஜர் பெரியாரை சந்திக்க கூடாது என்று கேட்டார். தோழர்களை சட்டத்தை திருத்தவில்லை. பத்தாயிரம் தோழர்கள் பத்தாயிரம் தோழர்கள் குடும்பம் குடும்பமாக சிறையினார்கள். எங்கள் ஊரில் ஒரு தோழர், கலியபெருமான்னு பேர், நகைக்கடையில் வேலை செய்கிறவர். அவர், அவருடைய மனைவி, அவருடைய இரண்டு பிள்ளைகள். மனைவி நிறை மாத கர்ப்பிணி.
தோழர்கள் சொல்றாங்க, அவங்களை விட்டு போங்க, ஐயா என்ன கட்டளை இட்டிருக்கார், குடும்பம் குடும்பமாக போக வேண்டும். போனாங்க. ஒரு மாதத்தில் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு என்ன பேரு தெரியுங்களா? சிறை பறவை. இது மாதிரி வரலாறுலாம் எந்த இயக்கத்துக்குங்க இருக்கு? நல்லா நினைச்சு பாருங்க. இன்னைக்கு தமிழை பற்றி பேசுறாங்க. periyar என்ன செஞ்சாருன்னு உங்களுக்கு செய்தி தெரியுமா? மருத்துவக் கல்லூரியில் சேருவதற்கு சமஸ்கிருதம் படித்திருக்க வேண்டும் என்ற செய்தி பரவலாக தெரியும். தமிழ் வித்வான் படிப்பதற்கு சமஸ்கிருதம் தெரிந்திருக்க வேண்டும். செய்தி புதுசாக இருக்கா? அதிர்ச்சி அதிர்ச்சியை தர தெரியல, அஜீவமாகவே இருக்கு. அரசு எண் புதுசாக சட்டம் கொண்டு வராங்க நீதி கட்சியில், தடையை நீக்கிறாங்க. அரசு ஜிஓ எண் ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தி ஒன்பது நாள் ஒன்பது பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஆக தமிழை படிக்கிறதுக்கு சமஸ்கிருதம் கொண்டு வரணுமா? periyar தமிழுக்கு என்ன செய்தார்னு சொல்லுகின்ற டேஷ்களும் இருக்கிறார்கள். சென்னை பல்கலைக்கழகம், ஆனால் சென்னை பல்கலைக்கழகத்தில் தமிழ் துறை கிடையாது. அதற்காக போராடியது யாரு? நீதி கட்சி தானே. அதோட ஒரு அதிர்ச்சியான செய்தி, சென்னையில் மாநில கல்லூரி இருக்கு, பிரசிடென்சி காலேஜ். அதுக்கு ஒரு ஜிஓ போட்டிருக்காங்க நீதி கட்சி ஆட்சியில். என்ன கே ஜிஓ தெரியுங்களா? சென்னை மாநில கல்லூரியில் நான் பிராமினை சேர்ப்ப ஐம்பது சதவீதம் நான் பிராமினை சேர்க்க வேண்டும் என்பதற்காக ஒரு ஆணை பிறப்பிச்சிருக்காங்க. ஒரு கல்லூரியில், தலைநகரத்தில் இருக்கக்கூடிய ஒரு கல்லூரியில் பார்ப்பனல்லாத மாணவர்களை சேர்க்க வேண்டும் என்பதற்காக ஒரு ஆணை பிறப்பிக்க வேண்டிய அவசியம் இருந்திருக்கிறது. எப்படி இருந்துச்சு நாடு? இந்த இயக்கம் இல்லைன்னா, ஒரு தலைவர் தந்தை periyar பிறக்கவில்லை என்றால் இதெல்லாம் மாற்றம் வந்திருக்குமான்னு நினச்சி பாருங்க. பெரியாருக்கு பதவிக்கு போகிறது பெரிய விஷயம் இல்லை. கதவை தட்டி ரெண்டு முறை முதலமைச்சர் பதவி வந்துச்சு. அவர் சொன்ன பதில் என்ன தெரியுமா? நீங்கள் அட்ரஸ் தெரியாமல் வந்துட்டீங்க. இந்த பதவி அரசியல் செல்வதற்கு ஏராளம் பேர் இருக்கிறார்கள். ஆனால் இந்த பணியை செய்வதற்கு என்னை விட்டால் நாதி இல்லைன்னார். யாரும் தடுமாறக்கூடிய இடம் அது, யாரும் சபலத்திற்கு ஆளாகக்கூடிய இடம் அது. அந்த இடத்தில் தந்தை periyar கொஞ்சம் சறுக்கி இருந்தால் நம்முடைய நிலை என்ன என்பதை நினைத்து பார்ப்பதற்கு உடலெல்லாம் நடுங்குகிறது தோழர்களே.
கருப்பு சட்டை பற்றியெல்லாம் பேசுனாங்க நம்முடைய சகோதரி ஓவியா அவர்கள். முதல்ல கருப்பு சட்டை படைன்னா போறாரு, பின்னால தான் கருப்பு உடை அணிய வேண்டும் வருவார். பெரியாருடைய நெருங்கிய நண்பர் ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் ஆட்சியில் டாக்டர் சுப்ராயன் உங்கள் ஊரை சேர்ந்தவர் தான், போலீஸ் அமைச்சராக இருந்து தடை போட்டாங்க. தடை போட்ட உடனே மதுரையில் கருப்பு சட்டை மாநாடு, அந்த பந்தலை எரிக்கிறாங்க. மக்கள்லாம் சிதறி ஓடுகிறார்கள். நகரத்தின் பல பகுதிகளில் எல்லாரும் அடிக்கிறாங்க. என்ன கிளப்பிவிட்டான்? கோயிலுக்குள் நுழைஞ்சி கோயிலுக்குள் நுழைஞ்சி கருப்பு சட்டைக்காரன் கலாட்டா பண்ணான். இல்லை இந்த மதுரை வைத்தியநாத ஐயர் தான். ஆனால் ஐயா அப்போ கூட ராதா எம் ஆர் ராதா இருந்த இடத்துல நுழைஞ்சிட்டாங்க. அவர்கிட்ட நடக்குமா? கைதுப்பியாக்கோடு வெளில வந்தார். அந்த மதுரை மாநாடு பந்தல் எரிக்கப்பட்ட பொழுது அதை மட்டும் நான் சொல்கிறேன். தந்தை பெரியார் ஒரு அறிக்கை விடுறார், அதான் முக்கியமானது. மதுரையை போல் இன்னும் பல தொல்லைகளை நாம் அனுபவிக்க நேரிடும். அந்த அனுபவத்தின் மூலம்தான் நாம் மனிதத்தன்மையை பெற்று திராவிடத்தை அடைய போகிறோம். ஆகவே நாம் செய்ய வேண்டியது யாவரும் கருப்பு சட்டை அணிய வேண்டும். கருப்பு கொடி பற பறக்காத இடம் இருக்கக்கூடாது. ஒவ்வொரு வீட்டிலும் கருப்பு கொடி பறக்க வேண்டும். ஒரு எதிர்ப்பு வருகின்ற பொழுதுதான் தந்தை பெரியாருடைய முழு வடிவத்தை நாம் தெரிந்து கொள்ள முடியும். அப்ப எழுதாங்க கருப்புக்கு மறுப்பு. சில பேர் தான் இப்போ இருக்கிற மாதிரி அணுகுண்டு ஐயாவு, விபூதி வீரமுத்துசாமி அப்படின்னு ஒரு கூட்டம் பெரியாரை திட்டத்துக்குன்னே கருப்புக்கு மறுப்பு. சிபி சிட்ரஸ் பதில் என்னாரு, மறுப்புக்கு செருப்பு. இந்த சுயமரியாதை இயக்கத்தில் எப்படிலாம் இருந்திருக்கான்னு நினைச்சு பாருங்க நீங்க. அப்படியெல்லாம் வளர்ந்த இயக்கம். இன்னைக்கு கனிமொழி சொன்னாங்க பாருங்க. இன்றைக்கு என்ன குறை, என்ன தப்புன்னு சொல்ல முடியல. எந்த இடத்துல தவறு செய்கிறார்கள்? வடக்கே ஏன் இந்த நிலைமைன்னா ராமனை காமிச்சா காமிச்சாவே போதும். கும்பமேளாவில் பதினஞ்சு கோடி பேர் குளிச்சாங்கன்னா அது என்ன நல்லா நினச்சி பாருங்க. அங்கே பக்தி போதையை வளர்த்து வச்சிருக்கான். இங்கே தமிழ்நாட்டில் முடியவில்லை. அதற்கு காரணம் நூறு ஆண்டு இயக்கம் பாடுபட்டிருக்கிறது.
அவன் கடவுள் பக்தனாக கூட இருப்பான், நாமம் போட்டிருப்பான், பட்டை போட்டிருப்பான். திருப்பத்தூரில் periyar சிலையை கையை உடைச்சிட்டான். காலையில் சாலை மறியல் நடக்குது. பட்டை போட்டும் உட்காந்துருக்கான், நாமம் போட்டும் உட்காந்துருக்கான், காய் வெட்டி போட்டும் உட்காந்துருக்கான். தொலைக்காட்சியாரன் கேட்குறான், ஒரு பட்டை போட்டு காய் வெட்டு கட்டவனை பார்த்து, ஏன் அவர் தான் சாமி இல்லைங்கிறவர், அவர் சிலையை உடைச்சா உனக்கு ஏன் கோவம் வருது? அதை தொலைக்காட்சியில் ஒளிபரப்புனாங்க, நான் பார்த்தேன். யோ, அவர் கடவுள் இல்லைன்னு சொல்கிறது நீ சொல்லி தான் எனக்கு தெரியணுமா? எனக்கு தெரியுங்க, என் பையன் அமெரிக்காவோட இன்ஜினியர், அந்த கிழவன் போட்ட பிச்சையா. அதனால் periyar ஏதோ கருப்பு சட்டைக்காரங்கிட்ட மட்டும் இருக்குன்னு நினைக்காதீங்க. நாத்திகர்கள் மட்டும் மத்தியில் மட்டும் இருப்பதாக கருத வேண்டிய அவசியம் இல்லை. குன்றக்குடி அடிகளார் சொன்னார் எழுபத்தி ஒன்றில், இன்றைய நாஸ்திகம் என்பது பெரும்பான்மையினர் நலம், இன்றைய ஆஸ்திகம் என்பது சிறுபான்மையினர் நலம்னார். அவர் காவியற்ற அவர் தலைவர் periyar தான் சொல்லுவார். அதனால் இந்த இயக்கம் என்பது மக்களுக்கான இயக்கம். ஏதோ ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள்ள இருப்பதாக நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்னைக்கு உலகம் புறாம் பரவி போச்சு. periyar பன்னாட்டு மாநாடுகள் உலகம் முழுவதும். இன்னைக்கு தலைவர் ஆசிரியர் அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வர இயலாத ஒரு சூழ்நிலை வந்தது காரணம் அவருடைய ஆஸ்திரேலிய சுற்றுப்பயணம். மூணு வாரம் போனார். சொல்றாரு, இங்கே இருக்கின்ற தமிழர்களை விட அங்கே இருக்கின்ற தமிழர்கள் உணர்ச்சிபூர்வமாக இருக்கிறார்கள். அடுத்த periyar பன்னாட்டு மாநாட்டை நாங்கள் நடத்துகிறோம் என்று சொல்றார். இந்த கருஞ்சட்டை அரங்கத்திற்கு ஆசிரியர் தலைமை தாங்கன்னா பொருத்தமாக இருந்திருக்கும். திராவிட கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் வந்துச்சு. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுலேயே பத்து வயதில் நம்முடைய தலைவர் ஆசிரியர் சுயமரியாதை இயக்கத்தில் சேர்ந்தார். அப்போ சுய இன்றைக்கு வாழ்கின்ற சுயமரியாதை இயக்கத்தினுடைய மூத்த தலைவர் நம்முடைய தலைவர் ஆசிரியர். அவர் இந்த மாநாட்டுக்கு வந்திருந்து இந்த அரங்கத்திற்கு தலைமை வைத்திருந்தால் மிக சிறப்பாக இருந்திருக்கும் என்பதை எடுத்துச் சொல்லி, கடைசியாக தந்தை periyar கூறிய ஒரு கருத்தையை சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். ஓ இளைஞர்களே, படுக்கையில் படுக்கையிலிருந்து எழும்போது உங்கள் சுயமரியாதைக்கு என்ன செய்வது என்று யோசியுங்கள். என்ன சுயமரியாதைக்கு நூற்றாண்டு மாநாடு. ஒன்றும் செய்யாத நாளை வீணாய் போனதாகவும் உங்கள் வாழ்நாளில் ஒன்று குறைந்ததாயும் நினையுங்கள். ஒவ்வொரு வாலிபரும் தங்கள் கடமையை உணருங்கள். உங்கள் சுயமரியாதைக்கு உங்கள் உயரி குழு கொடுக்கும் பாக்கியத்தை அடச அடைய தபசு செய்யுங்கள்.
இதுதான் தந்தை பெரியார் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு பன்னிரெண்டு ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு குடியரசில் தந்தை பெரியார் அவர்கள் இந்த அறிக்கையை கொடுத்திருக்கிறார்கள். அதை நினைவூட்டி என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.